உங்களுக்கு சொல்கிறேன், இன்றைக்கு தமிழ்நாடு இவ்வளவு பெரிய முன்னேற்றம் அடைந்திருப்பதற்கு காரணம், பீகார் போன்ற மாநிலங்கள் எல்லாம் பின்தங்கி இருப்பதற்கு காரணம் கல்வியில் தமிழ்நாடு முன்னேறியதுதான். காமராஜர் காலத்தில் தொடக்க கல்வியும் உயர்நிலை பள்ளியும் ஏற்பட்டிருந்த நிலைக்கு மாறாக அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டை கொண்டு போக வேண்டும் என்று எம்ஜிஆர் எண்ணி உயர் கல்விகளை எல்லாம் உயர்கல்வி நிலையங்களை உருவாக்க நினைத்த போது அரசாங்கத்தினுடைய வரி வருவாய் இதற்கு ஈடு கொடுக்க முடியாது என்று கருதி பெரிய வெள்ளம் ஒன்று உலகம் முழுவதும் உலகமயமாக்கலை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. நம்முடைய இளைஞர்கள் கற்றால் தான் உலக மக்களோடு போட்டி போட முடியும் என்பதை உணர்ந்த எம்ஜிஆர் பெரிய அளவுக்கு முடிந்த அளவுக்கு அரசு நிலைகளிலும் கல்லூரிகளை திறந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக தனியார்களை அழைத்து யார் வேண்டுமானாலும் கல்லூரிகளை உருவாக்குங்கள், உயர் கல்வியை, பொறியியல் கல்வியை, மருத்துவக் கல்லூரியை உருவாக்குங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு வேண்டிய நிலங்களை அளித்து, வசதிகளை அளித்து, மற்றவற்றை அளித்து ஏராளமான கல்லூரிகள் தமிழ்நாட்டில் உருவான காரணத்தினாலே தான் உயர்கல்வி கற்ற மேற்படிப்பு அமெரிக்காவுக்கு செல்கின்றவர்கள், பிரிட்டனுக்கு செல்கின்றவர்கள், உலகம் முழுவதும் சாதாரணமான வகுப்பினர் துபாய் போன்ற வளைகுடா நாடுகளுக்கு வளைகுடா நாடுகளுக்கு சென்றார்கள். படித்த இளைஞர்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் செல்கின்ற நிலைமை ஏற்பட்டதற்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் வங்கி திறக்க வேண்டிய நிலைமை வந்தபோது நான் கேட்டேன், புதுவையிலெல்லாம் எதற்கு வங்கி திறக்கிறார்கள் என்று கேட்டேன். அமெரிக்காவில் இருக்கிறவன் பணம் அனுப்புகிறான், ஏராளமான பணம் இந்த கிராமத்திற்கு வருகிறது, ஆகவே ஒவ்வொரு வங்கியும் போட்டி போட்டுக்கொண்டு இங்கே கிளை திறக்கின்றன என்று சொல்லி சொன்னார்கள். அத்தகைய நிலையை ஏற்படுத்தியவர் அவர்தான்.
வாங்கையா வாத்தியாரையா வாத்தியாரையா.